வாங்க வாங்க அண்ணா, சாப்பிட்டாச்சுங்களா? சாப்பிடுகிறேன். ஓகே ஓகே அண்ணா, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நான் சாப்பிட்டாச்சு. சாம்பார், அப்பளம், பாகற்காய். சூப்பர் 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 அண்ணா. நானும் முன்னாடியே லைவ் போடலான்னு இருந்தேன். இங்க பார்த்தீங்கன்னா பக்கத்துல டேங்க்கு வெடிச்சிருச்சு. அதை பார்த்துட்டு பயந்துட்டேன்.
நுரையீரலை சுத்தம் செய்யுமா அதிமதுரம்? அதிமதுரம் நுரையீரலை சுத்தம் செய்வது செய்து உடலின் ஆற்றலை அதிகரிக்கும். சாதாரணமாக அதிமதுர துண்டு ஒன்றை வாயில் கடித்து அதன் சாற்றை சுவைத்து விழுங்கினாலே இருமல் குறையும். அதிமதுர பொடியை இரண்டு கிராம் அளவு தேனில் குழைத்து தினமும் இரண்டு வேளை சாப்பிட்டால் தொண்டை கட்டு, இருமல், சளி குணமாகும். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. லைவ்ல இருக்கீங்க. ஆனந்தவல்லி வாங்க சிஸ்டர், முத முறையாக லைவ்க்கு வந்திருக்கீங்க, welcome. எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? சுகுமார் லைக் பிரதர் வாங்க, சாப்பிட்டீங்களா? நாட்டாம ஐயோ சும்மா இருங்க பிரதர். நாட்டாமலையா நாட்டாமை எல்லாம் கிடையாது. ம், வேல்முருகன் அண்ணா இன்னும் விடலைங்களா நீங்க? நிஜமாவே நான் பாவம்னு நினைச்சேன் நீங்க. ஐயோ பாவம் அப்படின்னு நினைச்சேன். நாட்டாம சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டாச்சு, நீங்க சாப்பிட்டீங்களா? இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு இப்படி பண்ணாங்கன்னு நினைச்சேன் நானு.
வேல்முருகன் அண்ணா சாப்பிட்டாச்சா? வரேன் சுகுமார் அப்படிங்கிறாங்க. அவர் சாப்பிட்டுட்டு இருக்காரு, வருவாரு. அச்சோ அச்சோ, கைக்கும் வாய்க்கும் சண்டை நடந்துட்டு இருக்கு. வரேன். சாப்பிட்டேன். மட்டன் தான் பட் சிக்கன். மட்டன் தான் பட் சிக்கன். அது என்னது? மட்டன் தான் பட் சிக்கன். மட்டன் வீட்டில் சாப்பிடுவாங்க, நான் சிக்கன். ஓ அப்படிங்களா? Okay okay. என்ன லைவ்ல யாரையும் காணோம்? நான் இருக்கேன் your honour. நீங்க இருக்கீங்க, யாரும் இல்லையே. நான் பாவம் நாட்டாம. நீங்க பாவமா? நான் தான் பாவமாயிட்டேன். காலையில அவ்வளோ கலாச்சாங்க. அப்புறமா யோசிக்கிறேன் நானு, என்னடா அப்படின்னுட்டு. நீங்க எப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னு தெரியலையே அத. கலை பிரதர் வாங்க. ஐயோ நான் பார்க்கவே இல்லை. நான் இருக்கேன் your honour சொன்னீங்க, ஆனா நான் பேரை பார்க்கல. ம். சாப்பிட்டீங்களா கலை பிரதர்? நீங்க இருக்கீங்களா? Okay okay, பரவாயில்ல. நம்பர் அண் நம்ம அண்ணா தானே. அப்பா ஓகே ஓகே.
இப்படி எடுத்துக்கிட்டா பரவாயில்ல, அதுதான் கேட்டேன். ஜாலியா இதுக்கணும் எடுத்துக்கணும் நம்ம நாட்டாம. Okay okay. மதிய வணக்கம் தங்கச்சி, சாப்பிட்டாச்சா? லைக் போட்டாச்சு. வாங்க வாங்க சுசீலாக்கா. ஐயோ தம்பி, தங்கச்சி சும்மா சிரிப்புக்குத்தான். ஓகே அண்ணா, ஓகே தெரியுது. வாங்க மோகன், சாப்பிட்டாச்சா? உடனே பாட்டு வந்துடும். இனிய மதிய வணக்கம். மதிய வணக்கம், வாங்க வாங்க சரண்யா சிஸ்டர் வாங்க. கொஞ்சம் பிஸி தான், வேலை கொஞ்சம் அதிகம். ஹாய் சிஸ்டர், எங்கே போனீங்க? ரொம்ப பிஸியா? நேற்று வீடியோக்கு கூட ரிப்ளை கொடுக்கல, என்னாச்சு சிஸ்டர்? ஆமாம் சிஸ்டர், கொஞ்சம் வேலை அதிகம், அதனால தான் ரிப்ளை கொடுக்க முடியல. நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஆஃப்டர்நூன் வணக்கம் சொல்கிறாங்க சுகுமார் பிரதர். சாப்பிட்டேன் காரக்குழம்பு அப்படிங்கிறாங்க மோகன். யார் மனதும் புண்படாமல் தானே பேசினோம். ஆமாண்ணா, இருந்தாலும் அவர் இன்னைக்கு தான் புதுசாக லைவ்க்கு வந்திருக்காரு, அவரை வேற அவ்வளோ பேசணுமா? அதுதான். ஆமா அண்ணா. வேல்முருகன் பிரதர் சாப்பிட்டாச்சா? வணக்கம் சொல்றாங்க சுசீலா அக்கா. சரண்யா சிஸ்டர் வணக்கம், எப்படி இருக்கீங்க? வீட்டில் அனைவரும் நலமா கேட்குறாங்க மோகன். சரண்யா சிஸ்டர் welcome சொல்றாங்க சுகுமார் பிரதர். வணக்கம் சுசீலா. சரண்யா சகோதரி நான் சாப்பிட்டேன்னு சொல்றாங்க. சாப்பிட்டேன் சிஸ்டர். ஓகே சிஸ்டர் அப்படிங்கிறாங்க. வாங்க மோகன், நைட்டுக்கு பையன்கிட்ட தான் கொடுக்கணும்.
எல்லாம் ரிப்ளை பண்ணிட சொல்லி. சரண்யா சிஸ்டர் வணக்கம், சாப்பிட்டீங்களா கேட்குறாங்க சுசீலாக்கா. சுசீலா சிஸ்டர் மதிய வணக்கம் சொல்கிறாங்க மோகன். ஜெயக்கா வாங்க, லைவ்க்கு வந்ததில் மிக்க மகிழ்ச்சி அக்கா. என்ன விஜயை பார்த்துட்டீங்களா? சாப்பிட்டீங்களா ஜெயக்கா? ஹாய் ஹாய் வணக்கம் சிஸ்டர். சுசீலா சாப்பிட்டேன் நீங்கள் அப்படிங்கிறாங்க சரண்யா சிஸ்டர். ஹாய்மா சொல்லுங்கக்கா, how are you? நான் நல்லா இருக்கேன் அக்கா. மதிய வணக்கம் மோகன், சாப்பிட்டீங்களா சொல்கிறாங்க சுசீலாக்கா. ஹாய் மோகன்ஜி வணக்கம், சாப்பிட்டீங்களா சொல்கிறாங்க சரண்யா சிஸ்டர். பாப்பா என்ன பண்ணுது சிஸ்டர்? சா ஆ நான் சாப்பிட்டேன்க்கா. வேல்முருகன் ப்ரோ வணக்கம் சொல்கிறாங்க மோகன். பார்த்துட்டேன், பார்த்துட்டீங்களா? Okay okay, good afternoon. இங்கே மழை வரும் போல் இருக்குக்கா. குட் ஆஃப்டர்நூன்க்கா. ஹாய் மோகன் சகோ சொல்கிறாங்க. நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டாச்சா சிஸ்டர் அப்படிங்கிறாங்க மோகன். தூங்குறான் தூங்குறா சிஸ்டர். ஓகே ஓகே ஓ அப்படிங்கிறாங்க. என்ன சாப்பிட்டீங்க சரண்யா சிஸ்டர்? ஹாய் சரண்யா சொல்கிறாங்க. என்ன அது யாரோ கேட்கல, யாரோ கேட்கலையா? என்ன அதை அதை யாரோ கேட்கல, எதை யாரோ கேட்கல? ஜெயா சிஸ்டர் வணக்கம், சாப்பிட்டாச்சா கேட்குறாங்க மோகன். வணக்கம் மோகன் சொல்கிறாங்க ஜெயக்கா. என்ன கண்டுக்கல யாரும்? உங்களை யாரும் கண்டுக்கலையா? கேட்டாங்களே, கேட்டிருக்காங்க பாருங்க. ஓகே சிஸ்டர், உங்கள் லைவ்ல பேசினது சந்தோஷம். உங்கள் ரிப்ளை இல்லாமல் இருக்கவும் ஒரு மாதிரி இருந்தது. ஐயோ சாரி சிஸ்டர், தெரியும் எனக்கு, இருந்தாலும் கொஞ்சம் டைம் இல்லை. இப்போ சந்தோஷம். Bye sister and all friends. நான் ரிப்ளை பண்ணிடுறேன் சிஸ்டர் முடிஞ்ச உடனே. எனக்கு தெரியும் நீங்கள்லாம் என்னோட ரிப்ளை எதிர்பார்ப்பீங்கன்னு. சாரி சாரி, நீங்கள் தான் கேட்டீங்க. கேட்பாங்க கேட்பாங்க, எல்லாரும் கேட்பாங்க. பாய் சிஸ்டர், பாருங்க வேலை பாருங்க, நான் முடிச்சிட்டு வரேன். அவர் பெயர் என்ன தங்கச்சி? யார் கேட்கலன்னு ஃபீல் பண்ணுறாரு? சுகுமார் பிரதர். அவர் பேர் சுகுமார் பிரதர். சுகுமார் நான் இருக்கேன். அப்பா இருங்க இருங்க.
சும் ஆமா நாட்டாம, என்ன சாப்பிட்டீங்க? நானா சாம்பார், கத்திரிக்காய் சாம்பார், கேரட் பீன்ஸ் பொரியல், சாதம், ரசம், அதான் சாப்பிட்டேன். சுகுமார் பிரதர் வணக்கம், சாப்பிட்டீங்களா கேட்குறாங்க சுசீலாக்கா. என்ன லைவ் டல்லா போகுது, என்ன ப்ராப்ளம்னு தெரியலையே. Game over. Okay okay. யாருமே இல்லைன்னு காட்டுது. நான் வெளியில போயிட்டாவது வரேன் இருங்க. எனக்கு தமிழன் சகோதரன் வந்தால்தான் அதிகம் பேசுவேன், மற்றபடி நான் அப்பாவி அப்படிங்கிறாங்க. காலையில பேசுனீங்களே ரெண்டு பேரும், ரொம்ப வேண்டாம் பாவம். வேற யாராவது இருந்தா அவ்வளோதான், அந்த செகண்டே போயிருப்பாங்க. அண்ணா உங்களுக்கு எத்தனை பேர் காட்டுது? எனக்கு ஒருத்தங்க தான் இருக்கிற மாதிரி காட்டுது. ஏன் வேல்முருகன் எங்ககிட்ட எல்லாம் பேச மாட்டீங்களா? சாப்பிட்டீங்களா வேல்முருகன் சொல்றாங்க. சுசி இன்று யூடியூப் மேல் மேலே மேலே அமைப்பது கம்மியாகத்தான் காண்பிக்கிறது. எல்லோருக்கும் கம்மியாக தான் காண்பிக்கிறது. ஓகே ஓகே அண்ணா. அண்ணன் தங்கச்சி ஒருத்தங்க இருக்கிற மாதிரி தான் காட்டுது. ஆ ரெண்டே பேர் தான் காட்டுது. சகோதரி உங்களிடம் பேசாமல் இருப்பேனா அப்படிங்கிறாங்க. நாட்டாம நீங்களும் இருக்கீங்களா? ஆனால் எனக்கு மூணு பேர் தான் இருக்கிற மாதிரி காட்டுது. என்னன்னு தெரியல. இல்லாட்டி நான் போயிட்டாவது வரட்டுமா? என்னவோ ப்ராப்ளம் தான் நினைக்கிறேன். மூணு தான் காட்டுது. ஆ மூணு தான் காட்டுது. வெளியில் போயிட்டாவது வந்தாலும் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
சாப்பிட்டீங்களா கேட்குறாங்க சுசீலாக்கா. போயிட்டு எப்போ வருவீங்க? நான் செட் பிடிச்சு வைக்கிறேன். ஐயோ, இன்று அப்படிதான் காட்டுது தங்கச்சி. காலையில காட்டலையேண்ணா, இப்பவும் காட்டுச்சு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இருபத்தஞ்சு பேர் இருக்காங்கன்னு. அதுதான் கேட்குறேன். சுசீலா நீங்க சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறாங்க. காமிச்சா நிறைய காமி மாதிரி காமிக்கும். இன்னைக்கு என்னமோ கம்மியா காமிக்குது தங்கச்சி. ஓகே ஓகே அக்கா. சரி, இந்த ஆஃப் அன் ஹவர் பார்க்குறேன். இன்க்ரீஸ் ஆச்சுன்னா இதுலயே விடுறேன், இல்லாட்டி வெளியில போயிட்டு வரேன். இரண்டு நபர்கள் தான் காட்டுது. ஆ அதுதான் இருபது நிமிஷம் ஆயிருக்கு. இன்னும் பத்து நிமிஷம் பார்க்குறேன். துண்டு போட்டு வைக்கணும் சுகுமார். என்ன சாப்பிட்டீங்க சுசீலா? எங்கள் வீட்டில் சிக்கன் சொல்கிறாங்க. இன்னொரு பத்து நிமிஷம் பார்க்குறேன், இல்லாட்டி வெளியில் போயிட்டு வரேன். ஆஃப் அன் ஹவர் ஆயிடுது. நாலு தான் காட்டுது எனக்கு, ரெண்டு தான் காட்டுது. பார்ப்போம். நானே முன்னாடி போட்டிருக்க வேண்டியது. இங்கே போயிட்டு அங்கே நிற்கிறேன், மேலே டேங்க் வெடிச்சிருச்சு. அதுவே எனக்கு இன்னும் நெஞ்செல்லாம் அதிரிட்டுருக்கு. திடீர்னு டேங்க் வெடிச்சா என்ன ஆகும்? எனக்கு கொஞ்ச நேரம் லோடிங். இப்போ வா இருக்கும் தான், ரெண்டு தான் காட்டுது. ஆ நான் அங்கே போய் நிற்கிறேன், மேலே பக்கத்து வீட்டில் டேங்க் வெடிச்சிருச்சு. மேலே தண்ணி டேங்க்கு. எனக்கு திடீர்னு டேங்க் வெடிச்சா எப்படி இருக்கும்? ஒரு மாதிரி பயமாயிடுச்சு, என்னமோ விழுந்துருச்சுங்கிற மாதிரி. அது டேங்க் வெடிச்சதும் தண்ணி வேற. ஆமாம், வாட்டர் டேங்க் தான். தண்ணி வேற ஃபுல்லாக அந்த மெத்தை ஃபுல்லாக ஆயிடுச்சா, அது ஒரு மாதிரி ஆயிடுச்சு பார்க்கும்போது. நேரில் பார்த்தா எப்படி இருக்கும்? என்ன டேங்க் தங்கச்சி? வாட்டர் டேங்க் தான் நான் மேலே வச்சுருக்காங்களே வீட்டுக்கு, அதுதான் டேங்க்குன்னு. அதில் அதுக்குள்ள ஆ என்ன புரியல. வெயில் அதிகமாக? வெயிலெல்லாம் கிடையாது, லைட்டாக தான் வெயில் இருந்தது. அது முன்னாடியே ஏதோ அப்புறமா தான் சொன்னாங்க, முன்னாடியே அது கொஞ்சம் ப்ராப்ளம் அப்படின்ட்டு.
நம்ம போய் நிற்கவும், நான் இந்த பக்கம் தான் நின்றுட்டு இருந்தேன். அது சடனாக வெடிச்சா எப்படி இருக்கும்? எவ்வளோ சத்தம் வரும்? சாப்பாடு முருங்கைக்கீரை சாம்பார், கோஸ் பொரியல், ரசம், சாப்பாடு சுகுமார் அப்படிங்கிறாங்க. ஓகே சுசீலா சொல்கிறாங்க சுகுமார் பிரதர். சரி, நான் வெளியில் போயிட்டு வரேன். இருங்க, ஒரு பிக்சராவது மாற்றி பார்க்குறேன். நல்ல வெயிட்டு தானா உங்கள் வீட்டில் சுசீலா அப்படிங்கிறாங்க. ஆட பிக் போடுங்க உங்கள் பிக். என்னோட பிக்சர் எல்லாம் போட மாட்டேனே, நம்மக்கிட்ட தான் நிறைய இருக்கே இந்த மாதிரி கைவசம். இல்லாட்டி வெளியில் போயிட்டு வரேன். சொல்லுங்கள் மோகன் அப்படிங்கிறாங்க. அப்படியா, சரி சரி. இன்னும் நாலு நிமிஷம் இருக்குது, பார்க்குறேன் இந்த பிக்சர் வச்சுட்டு. இல்லாட்டி வெளியில் போயிட்டு வரேன். அந்த தண்ணி இன்னும் வந்துட்டே இருக்குது, பத்து நிமிஷமாக வருது. என்ன தங்கச்சி பொன் தங்கச்சி பொண்ணு பேர் ரோஸ் தானா? என்ன என்ன தங்கச்சி பொண்ணு பேர் ரோஸ் தான். உங்கள் தங்கச்சி பேர் ரோஸா? ஓகே தங்கச்சி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், ஆ சரி.
லைக் போட்டு விட்டேன் அன்பு தங்கையே, வாழ்த்துக்கள் தாராபுரம் கணேஷ் பாபு. வாட்டர் டேங்க் ஃபுல்லாக ஏற்றி இருப்பார்கள் போல, அதான் வெடித்து விட்டது. தெரியல, ஃபுல்லாக ஏற்றினாலும் வெளியில தானே வரணும் தண்ணி, வெடிக்காதே. வேல்முருகன் வணக்கம், வாழ்த்துக்கள் தாராபுரம் கணேஷ் பாபு அப்படிங்கிறாங்க. கணேஷ் பாபு அண்ணா வாங்க, லைவ்க்கு வந்ததில் மிக்க மகிழ்ச்சி. சாப்பிட்டீங்களா அண்ணா, எப்படி இருக்கீங்க? வணக்கம் கணேஷ் அண்ணன் அப்படிங்கிறாங்க. கணேஷ் ப்ரோ thanks அப்படிங்கிறாங்க. எதுக்கு thanks? Sukumar தமிழில் கமெண்ட் போடுங்க சொல்கிறாங்க. சுகுமார் வணக்கம் தாராபுரம் கணேஷ் பாபு சொல்கிறாங்க. லைக் போட்டு நாட்டாம. ஓ, ஏர் லாக் ஆகினால் இந்த மாதிரி நடக்கும். வந்து டேங்க் ரொம்ப நேரம் தண்ணி வெளியில் வர்ற மாதிரி எப்படி ஏர் லாக் ஆகும்? சுசீலா தமிழ் டைப் பண்ண தெரியாது அப்படிங்கிறாங்க. சரி பாய், போயிட்டு வரேன், இருங்க, வெளியில் போயிட்டு வரேன், இது சரி வராது சுசீலா அப்படிங்கிறாங்க. டேங்கில் மேலே காற்று போவதற்கு இரண்டு துளைகள் இருக்க வேண்டும். இரண்டாவது கருப்பு கலர் டேங்க் ஒரு லேயர் மட்டுமே, வெள்ளை கலர் டேங்க் மூணு லேயர். அதனால் வெள்ளை கலர் டேங்க் வாங்கி வைக்கவும். ஆமாம் ஆமாம், நீங்கள் சொல்கிறது கரெக்டுண்ணா. அது எங்களுக்கு தேவையில்ல, அது அவங்களுக்கு சொல்லியிருக்கணும். எங்கள் ஓனர் அந்த வேலை தான் பார்க்குறார், அதனால் பிரச்சனை இல்லை. ஓகேண்ணா, போயிட்டு வரேன், இருங்க.